கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
சிவாய நம. Reflect Aanmeegam சேனலை பார்த்துட்டு இருக்கிற அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்களை பார்க்கலாம். பொதுவாக பன்னெண்டு ராசியும் செப்டம்பர் மாதத்தில் உள்ள பலன்கள். இப்போ இந்த பன்னெண்டு ராசிகளும் எப்படி இருக்குன்னு கேட்குறத பார்க்கலாம். ராசிக்கு நாலாவது வீடு கடகராசி. கடகராசியில புனர்பூசம், பூசம், ஆயில்யம் மூணு நட்சத்திரம் இருக்கு. புனர்பூச நட்சத்திரம் கடகராசி. புனர்பூச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் ஜாதகம், ஒரு லா படிக்க வேண்டிய அட்வொகேட் ஜாதகம், வாதம் விவாதம் பண்ணக்கூடிய ஜாதகம், சயின்டிஸ்ட்னு சொல்லலாம், பெரிய ப்ரொஃபஸர் ஆகலாம். ஏன்னா குருவுடைய ஜாதகம் அமைப்பது பதினஞ்சு வயசு வரைக்கும் தான் குருவுடைய தன்மை யோகமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதுக்கப்புறம் அந்த கடகராசி புனர்பூச நட்சத்திரங்களுக்கு அதிபதி சனி பகவானா வந்து பல இன்னல்களையும் பல துன்பங்களையும் கஷ்டப்பட்டு அப்புறம் புதன் திசை படிப்புல சிறந்து விளங்குவீங்க. வெளிநாடு வெளி தேசத்துக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. கடகராசிக்கு அஷ்டம சனி பொதுவாகவே நடக்குது. இப்ப அஷ்டம் கேட்டா எட்டு, எட்டுல சனி பகவான் இருந்தாவே ஒட்டிக்கும், நோய் ஒட்டிக்கும், தேவையில்லாத பிரச்சனைகள் உங்க மேல வந்து வரும், பல வாதம் விவாதங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இதே கடகராசியில பூச நட்சத்திரம், சனி பரமாத்மா நட்சத்திரம், கர்ம பலனை அனுபவிக்கணும்னு நீங்க தான் பிறந்திருப்பீங்க. ஏன்னா சனி பகவானுடைய அமைப்பு சின்ன வயசுலயும் கஷ்டம்தான், நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கஷ்டம்தான் படணும். கர்ம பலனை அனுபவிக்க வேண்டிய ஒரு ஜாதகத்துக்கு கடகராசி புனர்பூச நட்சத்திரக்காரருக்கு மறுஜென்மம் கிடையாது. ஏன்னா அவளை துன்பம், அவளை இன்னல், அவளை கஷ்டம் பட்டிருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் உண்டு. தாய் மேல பாசக்காரங்க, ஆனா அது வேஷன்னு சொல்லுவாங்க. அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மேல ஒரு பாசக்காரங்க, அதுவும் பேரு எடுபடாது. ஏன்னா உங்களுக்கு இப்ப நடக்கிற நேரம் தப்பான ஒரு நேரம். இறைவனை கண் முன்னிறுத்தி இறைவனுடைய பிரார்த்தனை பண்ணி அண்ணாமலையா, திருவண்ணாமலை, சதுரகிரி, வெள்ளையங்கிரி இப்படி மலைமலையா ஏறி இறங்கி ஞானத்தை பெற்று தெளிவா இருந்தா இந்த அஷ்டம சனி கேட்கறது உங்களை ஒன்றும் பண்ணாது. இல்லைன்னா தேவையில்லாத ஒரு மனக்குழப்பத்தையும் தேவையில்லாத பிரச்சனையும் உண்டு பண்ணக்கூடிய ஒரு தன்மையும் உண்டு. இதே கடகராசியில பாத்தீங்கன்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஒரு நட்சத்திரம் இருக்குது. ஆயில் நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான். அந்த புதன் பகவான் சொல்றது பதினேழு வருஷம் மட்டும்தான். அந்த பதினேழு வருஷத்துல பதினஞ்சு வருஷத்துக்கு புதன் திசை. செம்ம அழகா இருப்பீங்க, அறிவான பேச்சு பேசுவீங்க. இந்த பேச்சுத்தன்மை, பேச்சு கட்டுரை போட்டி, அரசியல பேச்சாளர்கள் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஒரு பதினஞ்சு வயசு, இருபத்தோரு வயசுக்குள்ளே மரணம் ஜெனிக்கக்கூடிய அளவுக்கு உண்டான கேது மகாதிசை வந்துட்டு போயிடுச்சு, ஞானம் கிடைச்சிரும். அடுத்த இருபது வயசு சுக்கிர மகாதிசை, சுகபோகமா வாழ்க்கைய ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய சுக்கிர மகாதிசை நடக்கும். ஆனா இந்த நடந்துகிட்டு இருக்கிற ஒரு சமைப்புல ஒரு பெண்ணால இடையூறும் இன்னலையும் நீங்க சந்திக்கணும். அது அவமானத்தையும் அவப்பேரையும் உண்டு பண்ணக்கூடிய ஒரு தன்மையும் உங்களுக்கு வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. குலதெய்வத்தை வேண்டுங்க. அஷ்டம சனி முத்துன முத்துன நேரம் இப்ப. ஏன்னா ஆறு மாசம் தான் இன்னும் இருக்கு சனி பெயர்ச்சி ஆகுறது. இந்த சனி பெயர்ச்சி ஆவறதுக்கு உள்ள செய்யக்கூடாதது பெண் மோகம், மண் மோகம். பொண்ணை திருட்டக்கூடாது, பெண்ணை ஏமாத்தக்கூடாது, மண்ணை ஏமாத்தக்கூடாது. இந்த மூணு காரியத்திலையுமே நீங்க தலையிடாம விலகி வந்துட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஆறு மாசம் ராஜபோக சுகபோக ஒரு வாழ்க்கை இந்த கடகராசிக்காரர்கள். மண்ணால தான் பிரச்சனை வரும், பெண்ணால தான் பிரச்சனை வரும், பொண்ணால தான் பிரச்சனை வரும். இந்த மூணுத்துல இருந்து விலகி இறைவனை தொண்டு செஞ்சு இறைவனோட பின்னி பிணைந்து வாழ்ந்துகிட்டு வந்தா லைஃபை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மை அடுத்த ஒரு வருஷங்களுக்கு யோகத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். சிவாய நம.
வணக்கம் அன்பு நேயர்களே, வாழ்க வளமுடன். Reflect Aanmeegam நேயர்கள் அத்தனை பேருக்கும் கோடான கோடி ஜோதிடர் ஓம் சக்தி ராஜாவின் அநேக வணக்கங்கள். குரோதி ஆண்டு செப்டம்பர் மாதத்தினுடைய பலாபலன் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த மாதத்தில் கிரகங்கள் சஞ்சாரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, ராசியில் பன்னெண்டு ராசிக்கும் உண்டான பலாபலனை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மேஷம் முதல் மீனம் வரையிலான ராசி பலன்களை செப்டம்பர் மாதத்திற்குண்டான உயர்வுகள் என்ன, எவ்வித ராசிக்கு எந்த கிரகங்கள் அனுகிரகம் பண்ணுகிறது, ஆராத்தி பண்ண வேண்டும், பரிகாரங்கள் என்ன அப்படின்றத நம்ம விளக்கமாக பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுடைய குடும்பம் ஒரு தனித்துவமான குடும்பமாக மாறப்போகுது. ஏன்னா குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து குடும்ப முன்னேற்றமாக அடைவதற்கு உண்டான சூழல் எல்லாம் கொடுக்க போகிறார். இந்த குடும்பம் ஒரு விஐபி லிஸ்ட்டில் வரப்போகுது. அரசு அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு இப்பெல்லாம் இந்த மாதம் ஒரு பெரிய பாசிட்டிவான பதவிகள் கிடைக்கும். அதற்குண்டான அடித்தள வேலைகள் அத்தனையுமே நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லப்போகிறது. வருமானங்கள் இரண்டு மடங்காக வரப்போகுது. ஏன்னா சூரியன் ரெண்டாம் இடத்துலையும் மூணாம் இடத்துலையும் சஞ்சரிக்கிறதுனால வருமானம் மிகப்பெரிய அளவுகளில் வரப்போகிறது அப்படின்னு சொல்லப்படும். இந்த மாதம் கூட்டு கிரக சேர்க்கை, முக்கூட்டு கிரக சேர்க்கை எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு மூணாம் இடத்துலையும் நாலாம் இடத்துலையும் அஞ்சாம் இடத்துலையும் சஞ்சரிக்கிறதுனால பெரிய பெரிய பதவிகள் எல்லாம் தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுவது. அதிகாரத்துறையில் இருக்கிறவங்க, அரசு அரசியல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, பெரும் பதவிகள் வகிக்கக்கூடியவர்கள். அப்போ பெரும் அதிகார பதவி அப்படின்னா ஒரு டிஎஸ்பி, ஒரு மினிஸ்டர் ரேஞ்சில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் ஒரு அனுகூலமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். பஞ்சம ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகள் திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்றதுக்கு போல பிள்ளைகள் படிப்புக்காகவோ அல்லது வெளிநாடு போகணும்னு நினச்சின்னு இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் இந்த மாதம் வெளிநாட்டு யோகம் கிடைக்கிறதற்கு உண்டான மாதமாகவும் அமைகிறது. நாலாம் இடத்துல சுக்கிரன் வர்றதுனால புது புது வாகனங்கள் வாங்கலாம். நீண்ட நாளாக பழசாக இருக்குது இந்த வாகனம், இந்த வாகனத்தை மாற்றி புதுசாக வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கவங்க எல்லாம் இந்த மாதம் ஏற்றமிகு மாதமாகவும் அமையப்போகின்றது. மூணாம் இடத்துல சூரியன் சஞ்சரித்தாலே மிகப்பெரிய ஒரு தைரியஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுது. புதன் மூல திரிகோணத்தில் சூரியன் புதன் ஆதித்ய யோகம் படுகிறது. இது மட்டும் இல்லாது சூரியன் செவ்வாய் கேந்திர ஸ்தானத்தில் வர்றதுனால சிவராஜ்ய யோகம் உள்ள ஜாதகமாக இந்த ஜாதகம் அமையப்போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. அஷ்டமஸ்தானத்தில் சனி வக்கரகதியாக இருக்கிறதுனால கூடுதல் சற்று உங்களுடைய உடல் நலத்தை பார்த்துக்கிறது நல்லது. உங்கள் ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்குது அப்படின்னா பெரும் புதையல்கள் கிடைக்கும் ஒரு மாதமாகவும் அமையப்போகிறது. புதையல் அப்படின்னாலே அதிர்ஷ்டம், திடீர் யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாதமாகவும் அமையப்போகிறது. பாக்கியத்தில் ராகு பகவான் இருக்காரே, லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரே, அப்போ சஷ்டாதிபதி லாபாதிபதி ஸ்தானத்தில் வர்றதுனால வேலைகள் இரண்டு இரண்டு வேலைகளாக அமையும். ஏற்கனவே நான் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன், மாத சம்பளம் வாங்கியிருக்கேன், இன்னொரு பிஸ்னஸ் பண்ணணும், யாராவது ஒருத்தர் பணிமனையில் அமைச்சிட்டு நான் என்னுடைய வேலையை நான் தொடரும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த கடகராசி நேயர்களுக்கெல்லாம் இந்த மாதம் அதற்குண்டான அடித்தளத்தை கொடுக்கும் ஒரு மாதமாகவும் இருக்கும். அப்புறம் ஏற்கனவே நான் பூர்வீகத்தை விட்டு வெளியில் வந்துட்டேன், இங்கே வந்து நான் பிஸ்னஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன், இல்லை பூர்வீகத்திலே பண்ணலாமா, அங்கே தான் எனக்கு மக்கா மனுஷால் எல்லாம் இருக்கா, இங்கே யார் என்னன்னே தெரியாது, வெளியில் வந்துட்டேன், இந்த இடத்துல எனக்கு ஆதரவு கொடுப்பாங்களான்னா இந்த மாதம் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அத்தனை பேருக்குமே மாற்றம் ஏற்படக்கூடிய, அதுவும் வா தன்னுடைய வாழ்க்கையினுடைய வெளிச்சத்தை தெரிந்து கொள்ளும் ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையப்போகின்றது.